நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 14/11/2024ஆம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:13. தட்சிணாயன புண்ணிய காலம். திதி இன்று காலை 8:07 வரை திரையோதசி திதி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:51 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாமயோகம் இன்று காலை 11:11 வரை சித்தி யோகம், பின்பு வியாதிபாதம். கரணம் மாலை 5:59 வரை கரசை, பின்பு வனிஸ். நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 1:30 பிற்பகல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை. இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:51 வரை பூரம், பின்பு உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரம். இன்னைக்கு ஒரு பொன்மொழி என்ன அப்படின்னா, கோபத்தால் பிறருக்கு மட்டும் இல்லாமல் நமக்கும் அது தீமையை உண்டாக்கும். அதனால கோபத்துல யாரையும் எதையும் சொல்லாதீங்க. அந்த கோபம் சில நேரத்தில் நமக்கே அது தீங்கை உண்டாக்குகின்ற ஒரு தருணத்தை ஏற்படுத்தும். சரி, இன்றைய தினம் வியாழக்கிழமை. தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். இன்றைய நாள் அவ்வளோ வியாழக்கிழமை அப்படின்னாலே குருவாரம், குருவாரம் அப்படின்னாலே நிறைய விசேஷம். சித்தர் வழிபாடு செய்யலாம், ராகவேந்திர வழிபாடு செய்யலாம், சாய்பாபா வழிபாடு செய்யலாம். அவரவர்களுக்கு எது பிடிக்குதோ அந்த வழிபாட்டை செய்யுங்க. சரிங்களா? சரி, இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள், இந்த கொண்டு செல்லுகின்ற பொருள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய தினம் 5 ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதே போல அது கூட சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவோம். அந்த சுருள் பட்டைக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு. அந்த சுருள் பட்டை எல்லாம் ஒரு மஞ்சள் துணியில வச்சு சுற்றி பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு குருவாரம் இல்லையா? குரு அப்படின்னா மஞ்சள், குருன்னா எல்லா விதத்திலும் நமக்கு நன்மை. குரு அருள் இருந்தால் திரு அருள் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. அதனால அதை செய்யுங்க. அதே போல் கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். துலா லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், விருச்சிகத்தில் புத பகவான், தனுசில் மாந்தி பகவானும் சுக்கிர பகவானும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் சந்திர பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். இன்றைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இது ஏற்கனவே போட்டிருக்க, இருந்தாலும் இப்போ நம்ம நாளன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அந்த பௌர்ணமின்றது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு பௌர்ணமி. அந்த பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது மிக மிக விசேஷமான ஒரு நாள், அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு நாள். அன்னாபிஷேகம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் கடவுளுக்கு அன்னாபிஷேகம் செய்கிறார்கள், அது எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா? இப்போ நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம ஒரு பூஜை அறையில ஒரு 5 விஷயங்கள் இருந்தால் ஒரு கோவில் போல இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அது ஏற்கனவே அந்த பதிவு போட்டிருக்க, இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அதை பற்றி சொல்லலான்னு இருக்க. ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி நாளில் இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்தால் உண்மையாகவே சொல்கிற, இது வீடே பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் போல தெய்வீக அம்சம் இருக்கும். இதுக்கு தர்மம் ஆசாரம் வேறு வேறுன்றது கிடையாது. தர்மம் வழிபாடு என்றால் ஆசார வழிபாட்டுக்கான நியதி. தர்மம் மருந்து என்றால் ஆசாரம் பத்தியம், அவ்வளவுதான். ஆசாரம் என்றால் கட்டுப்பாடான வாழ்வு என்றே பொருள். உடல், மனம், சொல், செயல் இதை யாவும் சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய தூய்மையான வாழ்க்கையே ஆசார நிலை. இப்படி தர்மமும் ஆசாரமும் கடைபிடிக்கக்கூடிய ஒருவரின் நெஞ்சில் இறைவன் நீங்காது குடியிருப்பான். இது நான் சொல்லல, ஆன்மீக நூல்ல இதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றாடம் வழிபாடு நடக்கும் இல்லத்தில் தீமைகளுக்கு இடமே இருக்காது. அதான் சொல்லுவாங்க, மனம் செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. என்றாலும் நம்முடைய திருப்திக்காக தான் சில அபூர்வ விக்கிரங்கள், எந்திரங்கள், படங்கள் வைத்து வழிபாடு செய்கிறோம். இது தொன்று தொட்டு வழக்கம்தான். அதுல 5 தெய்வீக சின்னங்கள் நம்முடைய வழிபாடுகளை மேலும் சிறப்பாக மாற்றும். யார் ஒருவர் வீட்டில் 5 பொருள்களும் இருந்தால் அந்த வீடே தெய்வ சாந்தித்யம் பெற்று கோயிலாக உருமாறி விடுகின்றது.
இது பெரியோர்கள் சொல்லி வைத்தது தான். அது என்னென்ன சிறப்பு அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு விநாயகர் இல்லை வெள்ளருக்கு வேறு. இந்த வெள்ளருக்கு வேரும் விநாயகரும் தீய சக்திகளை வீட்டிற்குள் வரவிடாமல் செயலாற்றும். அதே மாதிரி எருக்கஞ்செடி 6 ஆண்டுகள் வளர்ந்த பிறகுதான் அந்த வேர் விநாயகராக உருமாற வேண்டும். அது ஒன்று. ரெண்டாவது வில்வக்கனி. தன ஆகர்ஷண சக்தியை அதிகம் கொண்டது எது அப்படின்னா இந்த வில்வக்கனி. எத்தனை சம்பாதித்தாலும் பணம் நிற்கவே இல்லை அப்படின்னு கவலைப்படுபவர்கள் தங்கள் வீட்டில் பூஜை அறையில் இந்த வில்வக்கனியை வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த வில்வ இலைகள் எப்படி சிவபூஜைக்கு மகத்தானதோ அதே போல இந்த வில்வ பழமும் திருமகளுக்கு நல்ல சிறப்பானது. வில்வக்கனியின் அந்த ஓட்டாலான திருநீரு கூடு பல வீடுகளில் இருப்பதை நம்ம பார்த்திருக்கலாம். செல்வம் சேர இது ஒரு எளிய வழி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நிலைத்த செல்வத்துக்கு இது ஒரு அடையாளம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரர் வலம்புரி சங்கு. கடன் பிரச்சனை, நீங்காத கவலைகள், வாஸ்து தோஷம், கண் திருஷ்டி, பகை விரட்டும் ஆற்றல் கொண்டவை வலம்புரி சங்கு. இது பிரணவ மந்திரத்தின் அடையாளமாக போற்றப்படுகிறது இந்த வலம்புரி சங்கு. இது என்ன, எப்படி அது கிடைச்சிது அப்படின்னா, இந்த பாற்கடலை கடையும் போது திருமகளோடு தோன்றியது தான் இந்த சங்கு. அதனாலதான் இதற்கு அவ்வளவு ஒரு சக்தி. அதாவது பகைவர்களின் நீச செயல், கடன் பிரச்சனை, வாஸ்து தோஷம், இதையெல்லாம் விலகக்கூடிய இது வளர்பிறை நாளில்தான் வாங்கி வலம்புரை சங்கை. அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை எப்படியெல்லாம் அதற்கு பூஜை பண்ணி அதன் பிறகு அதனுடைய பீடத்தின் மீது வைக்க வேண்டும். அதாவது புனித நீரால், மஞ்சள் நீரால், குங்குமம், புஷ்பம் இதெல்லாம் போட்டு தீபம் காட்டி அதை பூஜை பண்ணி, வசதி இருக்கிறவங்க வெள்ளியாலான பூண் செய்து அது மேலே வைக்கலாம், இல்லை ஒரு தட்டில் கூட வைக்கலாம். அதுவும் பணம் புழங்க இடத்தில் இந்த வலம்புரி சங்கு இருப்பது மிகவும் விசேஷம். அதே மாதிரி ருத்ராட்சம், இந்த கௌரி ருத்ராட்சம்னு ஒன்று இருக்குது. கௌரி சங்கர் அப்படின்னா 2 ருத்ராட்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும், சிவன் பார்வதி, அதை வைக்கலாம். அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியானது. அதனால் இந்த 5 முக ருத்ராட்சமே வைக்கலாம், தப்பு கிடையாது. அதை வாங்கி அதோட சேர்த்து வைக்கலாம். அதுக்கப்புறம் சால கிராமம். இந்த சால கிராமம் அப்படின்றது 68 வகை சால கிராமங்கள் இருக்கிறது.
இந்த சாலகிராமத்தை வணங்கினால் யமபயம் நீங்கும், சகல பாவங்களும் நீங்கி இவர்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இதில் நடக்கும். இது நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன், இது ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். காரணம் என்னன்னா, இதிலெல்லாம் சொல்லப்போனால் நிறைய பெரிய ஒரு, ஏன்னா திருமாலின் அர்ச்சாவதாரமாக வணங்கப்படுவது தான் இந்த சாலகிராமம். இதில் நேபாள நாட்டில் தான் இது அவ்வளோவா கண்டகி நதிக்கரையிலிருந்து வரக்கூடியது. இயற்கையாகவே இதில் வந்து சங்கு, சக்கரம், கதை, தாமரை போன்ற சின்னங்கள் இதில் இருக்கும். அதே மாதிரி இவை மடங்கள், கோயில்கள், வீடுகளில் வைத்து வழிபட்டால் மிக சிறப்பு. அதாவது இந்த சாலகிராம திருமஞ்சன தீர்த்தம் புனித கங்கைக்கு ஒப்பானது. இது கண்டகி நதியில் நீராடிய பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. அதனால இந்த சாலகிராமம் வைக்கும்போது அதில் கொஞ்சம் மஞ்சளும் தண்ணியும் ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து குளித்தாலும் வீட்டில் வந்து தெளித்தாலும் இந்த கண்டகி நதியில நீராடின ஒரு பலனை இதற்கு தரும். அதனால இந்த மேலே சொல்லப்பட்ட 5 புனித பொருட்களை உங்கள் இல்லங்களில் வைத்து வழிபட்டால் எல்லா விதமான சிறப்பும் நன்மையும் உங்கள் வீட்டில் நடக்கும். என்னென்ன சொன்னன்றது உங்களுக்கே தெரியும். அதனால அதை வாங்கி வச்சு பாருங்க. ஆனால் இதில் வந்து எல்லா பொருளும் கிடைக்கும். இந்த சாலகிராமம் கிடைக்கிறது தான் ரொம்ப அபூர்வம். ஏன்னா சாலகிராமம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ரொம்ப கல்லே வந்து அது கல்லால் ஆனது தானே, அது வந்து உருண்டையாக தான் வரும், ஒரு மாதிரி உருண்டையாக வரும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக கட் பண்ணி எடுத்து அது உள்ளே வந்து அந்த சங்கு சக்கரம் எல்லாத்துலேயுமே அந்த சங்கு சக்கரம் இருக்குன்றதெல்லாம் கிடையாது. அதையும் நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு கல்லில் தான் அந்த சங்கு சக்கரம் இருக்கும். அதை பார்த்து எடுத்து தான் அதை வந்து கட் பண்ணி உள்ளே பார்ப்பாங்க, சங்கு சக்கரம் அதெல்லாம் இருக்கும். என் வீட்டில் இருக்குது. அதை நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் அனுப்பணும்னு பார்க்குறேன், முடியல. ஏன்னா சாமிக்கிட்ட இருக்கிறதுனால அது எனக்கு கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அது இருக்கிறவங்க இந்த 5 பொருட்களையும் ஒரு செப்பு தட்டு வச்சு அதில் அழகாக வச்சுட்டு பூஜை அறையில் வச்சு டெய்லி அதுக்கு ஒரு பூவோ தூபதீபம் காட்டினாலே போதும். அவ்வளவு உங்கள் வீடு வந்து அவ்வளோ மகத்துவம் வாய்ந்ததாக ஆயிடும். சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதே போல வேலை அப்படின்னு சொல்லும்போது சுலபமா செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். மனசுல ஒரு சோர்வு, ஒரு விதமான ஒரு சோர்வு தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை. மற்றவர்களின் குறைகளை நீங்க பெரிதுபடுத்தி நீங்க வேலை செய்யற இடத்துல அடுத்தவர்கிட்ட சொல்றத இன்றைய தினம் தவிர்த்து விட்டால் மிக சிறப்பாக இருக்கும். கடன் சார்ந்த உதவிகள்லாம் சாதகமாக அமையும். எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் தாமதமாகி முடிவு பெறக்கூடிய ஒரு தருணம். பலதரப்பட்ட சிந்தனைகளால் தூக்கமின்மை ஏற்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள்லாம் மறைகின்ற ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய உதவிகள்லாம் சாதகமாக அமையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ஆடம்பரமான சில விஷயங்களில் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு தன்மை ஏற்படும். அதையெல்லாம் தவிர்த்துருங்க. விலையுயர்ந்த பொருட்கள் கொண்டு செல்லும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வித்தியாசமான சில பயணங்களால் மனதில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட கவனமாக இருங்க. வேலையில தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தால் இன்னைக்கு மறைமுக எதிரிகள், பகைமை இதெல்லாம் தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்றைய தினம் எதை செய்தாலும் நிதானத்தோடும் கவனத்தோடும் செய்தால் எதிர்ப்புகள் எல்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை ஏற்படும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்தும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எல்லா விஷயத்திலும் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரம் மாற்றங்கள் உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாள், மகிழ்ச்சி நிறைந்த நாள். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் இன்னைக்கு. அதே போல சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம். மாணவர்களுக்கும் இன்னைக்கு நல்ல சிறப்பான ஒரு நாள். சுபகாரிய செய்திகள் மூலம் மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் ஏற்படும். சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை மேம்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த சிக்கல்கள்லாம் குறையும். கலை பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, பிள்ளைகள் வழியில நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. வியாபாரத்தில் நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கலை சார்ந்த துறையில ஈடுபாடு அதிகரிக்க உத்தியோகத்துல பொறுமையோடு இன்னைக்கு செயல்படுங்க. பழைய கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகரம் கேட்டிருந்தால் அந்த உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு தடைகளெல்லாம் விலகி நன்மை நடக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சந்திராசிரமம் இன்றைய தினமும் இருக்கு. அதனால உயர் அதிகாரிகளையும் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். சமூக பணிகளில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த சில உதவிகரம் கிடைக்கும். புதிய சரக்குகள் கொள்முதல்ல வேகத்தை விட புத்திசாலித்தனத்தை இன்னைக்கு காட்டினால் அதில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கும். உறவினர்கள் வருகை இன்னைக்கு ஏற்படும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வேகம் இல்லாமல் விவேகத்தோடு இன்னைக்கு செய்தால் எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். சந்திராசிரமம் இன்றைய தினம் இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் அஷ்ட நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சமூக பணிகள், பொதுத்துறையில வேலை பார்க்குறவங்க இவங்கெல்லாம் இன்னைக்கு விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். வேலையில பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். வியாபாரத்துல மன அழுத்தம் அதிகரிக்கும். உயர் பதவியுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவரிடம் அனுசரித்து செல்லுங்கள். சமூக பணிகளில் வேகத்தோடு செயல்படாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்க. அரசு சார்ந்த செயல்களில் வேகத்தை விட விவேகம் வேண்டும். இன்னைக்கு புதிய அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உயர் அதிகாரிகளின் மதிப்பு மரியாதை மேம்படும். கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவனிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறையும். பயணங்கள் மூலம் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாள். ஆராய்ச்சி சார்ந்த தேடல் அதிகரிக்கும். கல்வியில இருந்து வந்த குழப்பம்லாம் விலகும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்தும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் மேம்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உத்தியோகத்துல ஒரு தெளிவு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். நெருக்கமான ஒரு வருகையால் மனதில் ஒரு உற்சாகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு தன்மை. அதே மாதிரி விவசாய துறையில் இருப்பவர்கள், கால்நடை துறையில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை. எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். நீண்ட நாள் பயணங்கள்லாம் இன்னைக்கு கைகூடக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஊக்கத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, புதிய வியூகங்களை அமைத்து அதன் மூலம் சில விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் ஏற்படும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகள் வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல சிந்தித்து முடிவெடுங்கள். எளிதில் முடிய வேண்டிய சில வேலைகள் அலைச்சல்களுக்கு பின்பு முடியும். கலை பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது தன்மை இன்னைக்கு இருக்க வேண்டும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு வாக்குறுதி யாருக்காவது கொடுத்துருந்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இன்னைக்கு தாய் தந்தை ஆதரவாக உங்களுக்கு இருப்பார்கள். அதே மாதிரி வீட்டை இன்னைக்கு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். செலவும் ஏற்படும். அரசு சார்ந்த விஷயத்துல பொறுமையோடு செயல்படுங்க. அதே மாதிரி நீங்க வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். பிள்ளைகளை அரவணைத்து செல்வது மிகவும் நல்லது. நீங்க நினைத்த சில வேலையில அலைச்சல்கள் ஏற்படும். இன்றைய நாள் உடலில் இருந்து வந்த அசதிகள்லாம் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்தும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சிறுதூர பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு தன்மை. வண்டி வாகனங்களை பழுது சரி செய்வீங்க. பெரியோர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். எதிர்காலம் சார்ந்த முயற்சிகளில் விழிப்புணர்வு தேவை. மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை. உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம், அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலையில் எதிர்பார்த்த ஒரு உதவிகரம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். வாடிக்கையாளர் ஒத்துழைப்பெல்லாம் மேலோங்கும். மனசுல சில விஷயங்கள் நினைத்திருப்பீர்கள், சில காரியங்களை நினைத்திருப்பீர்கள். அது செய்து முடிக்கக்கூடிய தன்மை இன்னைக்கு ஏற்படும். அது மனசுல ஒரு ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ஆன்மீக பணிகள்ல ஆர்வங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி வியாபாரம், வர்த்தகம் இதிலெல்லாம் சிந்தித்து செயல்படுங்கள். இன்னைக்கு இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம், நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.